வணக்கம், நான் அமீஸ். நான் நுவரேலியா அங்க சீதாமன் டெம்பிள் போனான். நான் நுவரேலியால இருக்கிறது சீதாமன் டெம்பிள் போனான். அங்க ட்ரீஸ் எல்லாம் பிக் ட்ரீ தெரியுது. அங்க டர்ட்டி வாட்டர்லாம் தெரியுது. அப்புறம் அங்க லாங் பிரான்ச்லாம் தெரியுது. அப்புறம் அங்க ஸ்கைலாம் தெரியுது, ஒயிட்டா தெரியுது. வெயில் அடிச்சு கொண்டு போகுது. அப்புறம் இங்க சீதாமன் டெம்பிள்ல இங்கே ராக்ஸ்லாம் தெரியுது, ஃபவுண்டன்லாம் தெரியுது. அப்புறம் அந்த ஃபவுண்டன்ல இருந்து அப்படியே லாங் வேவ்ஸ் ஆகுறது. அப்புறம் இந்த ஃபவுண்டனால இருந்து அப்படியே லாங் வேயா டர்ட்டி வாட்டர் போய் கொண்டிருக்கு. அப்புறம் இந்த டர்ட்டி வாட்டரால இருந்து இப்போ லாங் மவுண்டன் வாட்டர் போகுது. இப்போ வாட்டர் ஃபாலாக போகுது. இப்போ நான் அங்கே போனான். நன்றி, வணக்கம்.